ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிறிய செடிகளை கட்டிங் பண்ண போகிறோம். ஏறக்குறைய ஒரு month one year six month வந்து ஆகுது. இந்த சிறிய செடிகளை நம்ம வந்து நம்ம முதல் முறையாக நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம கட் பண்ணாமல் இருந்த செடிகள் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். அதே போல் வந்து இந்த செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வெயில் சீசனில் பாருங்கள் மஞ்சள் கலராக இருக்குது. இந்த மஞ்சள் கலர் ஆகாமல் நம்ம வந்து இப்போ கட்டிங் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அடி உரம் இட போகிறோம். அடி உரம் இட்டதுக்கு அப்புறமா நம்ம துளிர்க்கான பெஸ்டின் மருந்துகளை நம்ம அடித்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணலாம். ரொம்ப சிறிய செடிகளை வந்து நம்ம அதிகப்படியாக நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் மேலே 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 லைட்டாக தான் நம்ம கட் பண்ணணும். அப்படி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் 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 அப்படியே அப்படியே செடி வந்து ஹைட் ஆகும். இந்த செடிங்கெல்லாம் பாருங்கள், ஏறக்குறைய நம்மளுக்கு வந்து இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் காம நோய். இது வந்து நம்ம இன்னும் பண்ணவே முடியாது. அது நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கூட சரியாக வராது. அதே போல் வந்து க ஃபுல்லாக களைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த களைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக சுத்தமாக பண்ணிட்டு தான் நம்ம வந்து உரம் வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக உரம் வச்சாலே வேஸ்ட் ஆகும். அதே போல் வந்து சிறிய செடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூச்சி கூண்டு ஆரம்பிக்கும். இந்த பூச்சி கூண்டுகளும் நாம் வந்து கவனமாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லாயிருக்கும். அதே போல் வந்து இங்கே வந்து பாருங்கள் புழு வந்து இருக்கும். கொஞ்சம் இந்த புழு தான் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த புழு வந்து நம்மளுக்கு வந்து இந்த புழு தான் நம்மளுக்கு நிறைய செடிகளை வந்து இது பண்ணுறது. பாருங்கள் கட்டை புழு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த புழு வந்து இருந்துச்சு அப்படின்னா செடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டு வந்துடும். அதே போல் வந்து இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் செடிகளை காஞ்சி துளிர் மாதிரி பண்ணியிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த புழுவினால தான் வருது. மேக்ஸிமம் இப்போ வந்து நம்ம கட்டிங் பண்ணிட்ட அப்புறம் நாம் அந்த புழுவுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணணும். அதே போல் பெஸ்டினுக்கு நம்ம அடிக்கக்கூடிய மருந்துகளே டோட்டலாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த புழுவுக்கும் வந்து கண்டிப்பாக கேட்கும். அதே போல் வந்து புழு சுத்தமாக இல்லாமல் எல்லா புழுவும் டெத் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து செடி வந்து நல்ல ஒரு துளிர் வந்து வர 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 நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து என்னோட கருத்து. அதே போல் வந்து இப்போ நம்ம கட்டிங் பண்ணுறக்கூடிய செடிகள், ஒரு செடிகள் பார்த்திங்கன்னா ஒரு செடிகள் ரொம்ப பெருசாக இருக்குது, ஒரு செடிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. நாம் வந்து பிட்டு பிட்டாக தான் நம்ம கட் பண்ணி விட போகிறோம். ஏன்னா நிறைய ஒரே லெவலாக நம்ம நிறைய செடிகளை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பூ பறிக்கிற போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வேலையாட்கள் உங்கள் கைவசம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிகமாக கட் பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லுவேன். அதே போல் வந்து செடிகளை ஒரே ஈவனாக கட் பண்ணணும். முடிந்த அளவுக்கு அதிகாலை டைமில் நீங்கள் கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல செடி வந்து நல்ல நீரோட்டமாக இருக்கும். அதே போல் சாயங்கால நேரத்தில் வந்து கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. ஈவினிங் நேரத்தில் செடி பார்த்தீங்க அப்படின்னா வாடின மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் அதனால் மேக்ஸிமம் வந்து காலையில் டைமில் வந்து கட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அதனால் காலையில் டைமில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கட்டிங் பண்ணும்போதே தெரியும். நார்மலாக இந்த மாதிரி கட்டிங் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். கட்டிங் பண்ணாமல் நீங்கள் எத்தனை நாள் பூ வறுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்காது. நீங்கள் டெய்லியும் கூட ரொட்டேட்டாக நீங்கள் பூ வறுத்துட்டே இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு அதிகப்படியான பூக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு தான் சொல்லுவோம். அதனால் மேக்ஸிமம் கட்டிங் பண்ணிவிட்டு பூ வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒன் மந்தில் நீங்கள் அறுக்க வேண்டிய பூக்கள் வந்து ஒரே ஒரு டென் டேஸில் உங்களுக்கு டோட்டல் ஈல்டு வந்து கிடைச்சிரும். அதனால் நீங்கள் கட்டிங் பண்ணாத பூ அறுக்கிறத வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறது, அதிகமாக வந்து கட்டிங் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் ஒரு சிலர் வந்து நல்லாவே கட்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மேக்ஸிமம் என்ன சொல்கிறதுனா டெய்லி உங்களுக்கு வேலை இருக்கும். கட்டிங் பண்ணாமல் இருந்தால் அது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பூ வச்சுட்டே இருக்கும். மெயினாக அந்த களையெல்லாம் டோட்டலாக வந்து நம்ம கிளியர் பண்ணிடணும். களை இருந்துச்சுனாவே செடி வந்து நல்ல ஒரு பெஸ்டின் வராது. களை இருக்கும் பட்சத்தில் அதே போல் வந்து புழுவும் அதிகப்படியான புழுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
அதே போல் வந்து இந்த மாதிரி ரொம்ப சிறிய துளிர்களாக இருக்கும். இது இந்த மாதிரியான துளிர்கள்லாம் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து துளிர் வராது. மேக்ஸிமம் ஒரு கொஞ்சம் துளிருங்களாம் முத்துற அளவுக்கு வந்து நம்ம வந்து விட்டாதான் பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணாதான் இதில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக துளிர் வரும். நம்ம இந்த துளிர் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக துளிர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே வந்தாலே நம்மளுக்கு நல்ல ஒரு பூ வந்து கிடைக்காது. அதே போல் வெயில் நேரத்துங்களில் வெயில் நேரங்களில் கண்டிப்பாக வந்து செம்பன் நோய் கண்டிப்பாக வந்து அட்டாக் ஆகும். அந்த செம்பன் நோயை வந்து கண்டிப்பாக நீங்கள் கட்டுக்குள்ளே வர வர வச்சிடணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு செம்பன் நோய் வந்து ரொம்ப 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 செடியை வந்து எல்லோ கலர் ஆக்கி மேக்ஸிமம் உங்களுக்கு பூ வர்றது ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதனால் செம்பன் நோயை மெயினாக நீங்கள் பார்த்துக்கோங்க. செடி இப்போ இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பச்சை கலரில் இருக்கணும். கொஞ்சம் கூட மாறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செடி வந்து பாதிப்புக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் முடிஞ்ச அளவு பச்சை நிறம் வந்து மாறாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை நிறம் மாறிச்சுனாவே உங்களுக்கு வந்து நோய் அட்டாக் ஆகுதுன்னு தான் அர்த்தம். அந்த நோயை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆனால் செடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச அளவுக்கு செம்மை நோய் வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செடி வந்து எல்லோ கலராக மாறும். அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டே இருங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.